வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். ஐயா, நூத்தி பதினாறாவது ஆழ்மன பயிற்சி நடக்குது. ஒரு குழந்தை பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கு. பயிற்சி முடிச்சு இப்ப வருது. அது என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அந்த கை கொடு, இடது கை. ரைட். இதுல எதுன்னே சொல்ல மாட்டேன், நீயா தடை பார்த்து சொல்லணும். உன்னுடைய அஞ்சு உணர்வுகளை அதை டச் பண்ணு. தொடு உணர்வு, டச் சென்ஸு, ஸ்மெல் பண்ணு, கண்ணில் தேயி, காதில் தேயி, ட்ரை பண்ணு.
Rose.
Very good, super. Rose, good, excellent. வாழ்த்துக்கள். Rose, rose, very good, super. அந்த கார்டு ஆ ரைட். தடைப்பர் சொல்.
ரெட் கலர்ல இருக்கு.
Red colour, very good, super. Red colour தான்.
One.
Very good, very good, excellent. இதை தடைப்பார், நல்ல தடை பார்க்கணும், அவசரப்பட வேண்டாம்.
Hen two.
Very good, very good. ரெண்டு hen, very good, very good, very good. Right. இன்னொரு படம் கொடுத்துருக்கேன். ஆ, அதை பார், அது என்னன்னு பார்.
லயன்.
வெரி உனக்கு முன்னால பார்த்தாய், கையை நல்லா கசக்க.
லேடி நிக்கிறாங்களா?
Very good, super. Lady, lady இருக்கிறாங்க, கரெக்டு. அவங்க எந்த மாதிரி நிக்கிறாங்க?
கை கட்டியிருக்கா.
ஆ, கை கட்டி இருக்காங்க. Very good, super. Right. அவங்க ட்ரெஸ் சொல்லுமா?
சுடிதார.
சுடிதார் என்ன கலர்?
டார்க் பிங்க்ல இலை போட்ட மாதிரியா.
Dark pink colour. Right. அவங்க சால் என்ன கலர் சால் போட்டு?
ப்ளூ.
ம், சரி. இந்த அம்மா உடம்புல எங்கேயாச்சும் பிரச்சனை இருந்தால், இந்த அம்மா உடம்புல தலையிலிருந்து பாதம் வரைக்கும் நீ செக் பண்ணிட்டு வரும்போது எங்கேயாச்சும் பிரச்சனை இருந்தால் அந்த இடத்துல ஒரு சிவப்பு கலர்ல ஒரு ரவுண்டு தெரியும். நல்லா அவசரப்படாத, சூப்பர் கெட்டிக்காரி, உன்னால முடியும்.
அவங்களுக்கு முதுகு வலி இருக்குமா?
முதுகுல வலி இருக்கா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஐயா, நூத்தி பதினாறாவது பேட்ச், இன்னைக்கு ரெண்டாவது நாள். இந்த குழந்தை ஒரு அற்புதமா சொல்லுது. அது எப்படி செயல்படுது, அதனுடைய ஆழ்மனம் எப்படி அதை அந்த குழந்தைக்கு எப்படி சுட்டி காட்டுது பாருங்க. உங்க பேர் என்னம்மா?
ஜெஸ்ஸி.
எத்தனாவது படிக்கிறீங்க?
Eighth standard.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
புதுச்சேரியிலேருந்து வந்தது.
பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கிறீங்க. எட்டாவது படிக்கிறீங்க. உங்க ஸ்கூல் பேர் என்ன?
Saint Joseph of Cluny.
Saint Joseph Cluny school, Pondicherry. Very good. ஆ, உங்ககிட்ட முதல்ல ஒரு கேள்வி கேட்டேன். இந்த ஒரு கார்டு கொடுத்தேன், எதுவுமே சொல்லலை. இது எப்படி, இது ரோஸ்ன்னு எப்படி சொன்னீங்க?
ரெட் கலர்ல நான் வரைஞ்ச மாதிரி இருந்துச்சு.
ஓ, நீங்களே அந்த ரோஸ் வரைஞ்ச மாதிரி தெரிஞ்சது. கரெக்ட், ரோஸ் தான், ரோஸ்ன்னு சொல்லிட்டீங்க. வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தது இன்னொரு கார்டு கொடுத்தேன். இது நம்பர் ஒன் ரெட் கலர்னு சொன்னீங்களே, எப்படி சொல்ல முடிஞ்சது?
நான் தொட்டு பார்க்கும்போது ஒன் மாதிரி அந்த ஷேப்ல காமிச்சு.
ஓகே, உங்க தொடு உணர்வுல ஒண்ணு மாதிரி தெரிஞ்சது சொல்லிட்டீங்க. வணக்கம், வாழ்த்துக்கள். கோழி கென் ரெண்டுன்னு சொன்னீங்களே, எப்படி?
ஹென் அதே மாதிரியே ரோஜா மாதிரியே வரைஞ்ச மாதிரி தான்
நீங்களே படம் வரைகிற மாதிரி தெரிஞ்சது. Very good. ரெண்டுன்னு எப்படி தெரிஞ்சது?
எடுத்த உடனே தோணுச்சு.
ஆஹ் சுட்டு காட்டுது, ரெண்டுன்னு எங்கேயோ காட்டுது. எடுத்த உடனே தோணிடுச்சு, ரெண்டுன்னு சொல்லிட்டீங்க. ரைட். இதுல ஒண்ணுமே சொல்லலையே, இது எப்படி லைன்னு சொன்னீங்க?
லயன் இந்த ரோர் சத்தம் கேட்டுச்சு லைட்டா.
ஓ, லயன் சத்தம் போடுற சத்தம் கேட்டது, அதனால சொல்லிட்டீங்க. ரைட். இதையெல்லாம் சொல்லிட்டீங்க. இதெல்லாம் கையில கொடுத்தேன், நீங்க தொட்டு தடவி பார்த்து சொல்லிட்டீங்க. இந்த அம்மா உங்களுக்கு எதுக்கு நின்னாங்களே, ஒரு லேடின்னு எப்படி சொன்னீங்க?
பிளாக் போர்டில் நான் எப்போதும் வரைகிற அந்த அனட்டாமி ஸ்கெட்ச் இருந்துச்சு.
ஓகே, நீங்க படம் ஜாஸ்தி வரைவீங்க, அதனால பிளாக் போர்டுல ஒரு லேடி படம் வரைகிற மாதிரி தெரிஞ்சது. ரைட், அது சொல்லிட்டீங்க. வாழ்த்துக்கள். அந்த அம்மா கையை இப்படி கட்டிக்கிட்டு இருந்தாங்களே, அது எப்படி கட்டிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க?
அது வந்து மொத நான் லேடின்னு சொன்ன போதே அவங்க நான் வரையறதே அந்த மாதிரி தான் வரைஞ்சது.
ஓ, நீ வரையும் போதே கையை கட்டின மாதிரி தான் வரைஞ்சிட்டேன். ரைட். அந்த அம்மா உடம்ப கம்ப்ளீட்டா ஸ்கேன் பண்ண சொன்னேன். அந்த உடம்ப மேலிருந்து கீழே வரைக்கும் பாருங்கம்மா அப்படின்னு சொன்னனே, அந்த அந்த அம்மா உடம்புல முதுகு வலின்னு சொன்னீங்களே, தலையிலிருந்து கால் வரைக்கும் போகும்போது முதுகு வலின்னு எப்படி சொல்ல முடிஞ்சது?
நடுவுல நடு முதுகுல வந்து red colour dot இருந்துச்சு.
Very good. நடு முதுகுல ரெட் கலர் தெரிஞ்சதுனால அங்க ஏதோ அந்த அம்மாவுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டீங்க. முதுகு வலி அப்படின்னு எப்படி தோணுது? வலி
தோணுச்சு அது நடு முதுகு
ஆஹ் தோணும் ஐயா. இல்ல ஆழ்மன பயிற்சியில பாருங்க, தோணும், சொல்ல சொல்லும், இல்லைன்னா உணர்வு பூர்வமா செயல்பட சொல்லும். இந்த குழந்தை பாருங்க இருக்கு, ரெண்டாவது நாள் பயிற்சி வந்திருக்கு. எவ்வளவு அற்புதமா, இதுவரைக்கும் யாரும் செய்யாத செயல்கள் எவ்வளவு அற்புதமா சொல்லுங்க. அம்மா, உங்க பேர் என்னம்மா?
என்னோட பேரு சுமதி. நான் சென்னையில இருந்து இங்க கிளாஸ்க்கு வந்திருக்கேன். ஆஹ் ஜெர்சி சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதுக்கு முன்னாடி நானும் மனசுக்குள்ள ப்ரேயர் பண்ணேன், எனக்கு என்ன இருக்குதுன்றது இந்த பாப்பா மூலியமா கடவுளே கொஞ்சம் தெரிவிச்சிடு அப்படின்னு சொல்லி. அதை நான் ரொம்ப நாளா குழப்பத்துல இருந்தேன். சரி, இது நார்மல் முதுகு வலியா இல்ல பைக் ஓட்டுறதுனால வர முதுகு வலியா அப்படின்றது ஒரு குழப்பத்துல இருந்தேன். சோ அவங்க சொன்னும் போது எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்தது, என்னடா இது, நம்ம கடவுள்கிட்ட நம்ம கேட்டது அதை அப்படியே சொல்லுது இந்த பிள்ளை அப்படின்ட்டு. உண்மையிலே எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான்.
இல்ல, இந்த ஆழ்மன பயிற்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒரு
உண்மையிலே நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்ப நம்பிக்கை நம்பிக்கையோட செயல்படுறேன்.
நம்பிக்கை இருக்கு, ஒரு
ஏன்னா நானே எனக்கு கார்டு கொடுத்தாங்க, நானும் ஒரு அஞ்சு கார்டு கரெக்டா சொன்னேன்.
உங்களுடைய ஆழ்மனம் நூறு பர்சன்ட் ஒத்துக்கிடுறீங்க.
ஆழ்மனம் பெஸ்ட் Hundred percent.
ஒரு ஸ்கேன்.
நான் இத்தனைக்கும் நேத்திக்கும் தூங்கல தூங்கல இன்னைக்கும் தூங்கல. ஆனா டீப் ஸ்லீப்ல மட்டும் இருந்தேன். ஆனா ஆனா இன்னைக்கு எந்த ஒரு தாட்ஸுமே இல்லாம நான் டீப் ஸ்லீப்ல இருந்தேன். ஆனா இன்னைக்கு அஞ்சு கார்டு நான் கரெக்டா சொன்னேன். அதுவே எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்தது.
இப்போ இந்த ஆழ்மனத்தால் என்னமும் சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஒன்னா சாதிக்க முடியும், கண்டிப்பா முடியும்.
இந்த அம்மாவனுடைய அந்த முதுகுல வலி இருக்குன்னு இல்லையா, அது தானா சரியாயிருமா இல்ல ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் பார்க்கணுமா? உங்க மனசுல என்ன சொல்லுதோ அதை அப்படியே சொல்லணும்.
அது ஆஹ்
சரி பண்ணிடலாம், தானாவே சரியாயிரும், இல்லைன்னா நம்மளே சரி பண்ணிடலாம், அப்படித்தானே?
ஐயா இன்னொரு விஷயம் சொல்றேங்க. இந்த முதுகு வலி வந்து எனக்கு இப்போ வந்தது இல்ல, ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு.
ஆ ஆ ம் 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 ம்
இதுக்கு நான் சாப்பிடாத மாத்திரை கிடையாது, மருந்து கிடையாது. அதுவா வரும், வலி போகும் வரும். ஆனா இது ஒரு தீராத வலியாதான் எனக்கு இப்பவும் இருந்துகிட்டு இருக்கு.
சரி. ஆ இப்பவுமே நான் குணப்படுத்தி காட்டுறேன். பின்னால நின்னுக்கா, ஒரு ரெண்டு கையை எடுத்துக்கா. அது நீ அப்படியே உள்ள போற, உன் உடம்பு அந்த அம்மா உடம்புக்குள்ள போய் அப்படியே முதுவ உனக்கே ஃபீல் பண்ணுவ. உனக்கு ஒரு உணர்வு தோணும், அந்த அம்மாவுக்கும் ஒரு உணர்வு தோணும். அப்படியே நீ நல்லா நீ நல்லா மனசுல நினைச்சுக்க, என்ன தோணுதோ அதை அப்படியே சொல்லு. ரைட்.
இவங்களோட முதுகு வலி முற்றிலும் போய்விட்டது. இறை சக்திக்கு மிக்க நன்றி. இவங்களோட முதுகு வலி போனதற்கு பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. இந்த முதுகு வலியை குணப்படுத்தி ஆழ்மன சக்திக்கு மிக்க நன்றி.
மேலிருந்து கை இப்படி கீழே கொண்டு வந்தது இல்ல,
ஒரு மாதிரி ஊறுற மாதிரி இருக்கு.
ஆஹ் உணர்வு. இந்த அம்மாவுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு போகுது.
உணர்வு. ஆ ஆ ஒரு ஒரு மாதிரி அதிர்வு மாதிரி இப்படி.
ரைட் ரைட் ஓகே. இந்த அம்மா இது பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு அனுப்பி குணப்படுத்துது, உணர்ந்துட்டீங்களா?
ஆமா ஆமா.
ரைட், ஆ ரைட். அப்ப பாருங்கய்யா, அந்த அம்மாவை இருபத்தஞ்சு வருஷமா இருக்கக்கூடிய அந்த முதுகு வலி, அப்பேற்பட்ட முதுகு வலியை இந்த குழந்தை ரெண்டாவது நாள் பயிற்சி இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு அப்படியே முதுகுல பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அந்த முதுகு பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டாங்க. ஆழ்மனத்தினால நம்ம என்ன குறையும், உடல் ரீதியான குறைகள், மன ரீதியான குறைகள், என்ன குறைகள் இருந்தாலும் நிச்சயமாக குணப்படுத்த முடியுங்கிறதுக்கு இந்த குழந்தை ரெண்டாவது நாள், இது வந்து மனித குழந்தை இல்லை, இந்த குழந்தை ஒரு தெய்வ குழந்தை. அந்த குழந்தையினால அந்த குழந்தையை பெற்ற தாய் தகப்பன் ரொம்ப ஒரு புண்ணியவாளங்க. இந்த குழந்தையினுடைய அப்பா இங்க இருக்கார். ஐயா, நீங்க என்ன செய்யறீங்க ஐயா?
நான் புதுச்சேரி அஃபிஷியலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ரைட். நீங்க வர்றதுக்கு முன்னாடியே உங்க குழந்தை அந்த அம்மாவை பத்தின ஃபுல் டீட்டெயில் சொன்னதை இதை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது.
சரி,
சரி, ரெண்டு நாள் தான் ஆகுது. ஆனால் ஃபர்ஸ்ட் டேவே கொஞ்சம் காட்டின எல்லாத்தையுமே கரெக்டாக சொன்னா, அப்பயே சார் சொன்னாங்க கொஞ்சம் நல்லா பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இன்னைக்கு வந்து என்னென்ன சொல்ல மாட்டேன், அதை வந்து அவளே செய்யணும். ஆச்சரியமா தான் இருந்தது. ஏன்னா என்ன கார்டுன்னு கூட சொல்லலை, எந்த கார்டு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லலை, வெறும் கார்டு மட்டும் கொடுத்தாங்க. இந்த கார்டு கொடுத்துருக்கு என்ன சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டா எல்லாத்தையுமே எனக்கு ரொம்ப ஆச்சரியம் இருந்தது. நம்பர் கரெக்டா சொன்னா அந்த இதுக்கு ஓகே, ரோஸு ஓகே கரெக்டா சொன்னா. ஆனா அந்த ஹென்னா ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு நானே பார்த்தேன். பட் கரெக்டா ஹென்னு சொல்லிட்டா அதுல ரெண்டு ரெண்டு ஹென் இருக்குது சொன்னா, அப்புறம் அந்த லைனும் வந்து அது மாதிரி தான் என்னென்ன சொல்லாம வெறும் கார்டை மட்டும் கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு கரெக்டா லைன்னு சொல்லிட்டா. அதே மாதிரி பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அந்த அம்மாவை நிக்க வச்சு ஸ்கேன் பண்ணி அந்த முதுகுன்றதுன்னா எனக்கு தெரியாது அதை பத்தி, பட் அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க கரெக்டா ஆமா அப்படிதான் நான் எனக்கு முதுகுல வலி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
எத்தனை வருஷமா அந்த அம்மாவுக்கு இருபத்தஞ்சு வருஷமா இருந்திருக்கு.
ம் ஃபுல்லா உச்சந்தல்லேருந்து கால் வரைக்கும் ஸ்கேன் பண்ணிட்டு கரெக்டா முதுகு தான் அப்படின்னு சொல்லி கரெக்டா சொன்னாங்க. அது ரொம்ப பெரிய ஆச்சரியமா தான் இருந்தது. அவ கரெக்டா
உங்களால நூத்துக்கு நூறு நம்ப முடியுதா?
உண்மை. ஏன்னா கண்ணோட பாக்குறேன் நானு நேரடியாக பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கா இருக்குது. வந்து என் பொண்ணு வந்து கரெக்டா சொல்லிட்டா, வந்து யாரும் சொல்லி தரல, எதுவுமே கிடையாது. கரெக்டா வந்து அவங்க யாருன்னா கூட நமக்கு தெரியாது, கரெக்டா சொல்றா அவ. அதாவது அந்த ஆழ்மனம் வந்து அவ மூலயமா நமக்கு வெளிப்படுத்துது இந்த உண்மைதான், அது வந்து கரெக்டா செய்ய முடியுது அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. அது.
உங்க பாண்டிச்சேரிக்கே ஒரு முன் உதாரணமா வரும். எத்தனை பேர் இருந்தாலும் உங்க குழந்தையால அத்தனை பேரையும் குணப்படுத்த முடியும். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த குழந்தை பத்த அப்பாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப பாராட்டுறேன். இந்த குழந்தை பாண்டிச்சேரிக்கே ஒரு முன் உதாரணமா வரும். இந்த எங்ககிட்ட எங்களை நம்பி எங்களை நம்பிக்கையோடு வந்து இந்த பயிற்சி எடுத்து உங்க குழந்தையை யாருன்னு நீங்களே ப்ரூவ் பண்ணதுக்கு Dynamic Brain School சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் அம்மா. உங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷமா இருந்த அந்த முதுகு வலியை, அப்பேற்பட்ட ஒரு வலியை இந்த குழந்தை சொல்லி அந்த வலியை குணப்படுத்துறதுக்கு நீங்க நிறைய பாக்கியம் பண்ணியிருக்கிறீங்கம்மா.
எனக்கு கண்டிப்பா எனக்கு நிறைய அதை கரெக்டா சொன்னதுதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது.
நன்றிம்மா. அந்த முதுகு வலி நூத்துக்கு நூறு அந்த முதுகு வலி குணமாயிடுச்சுமா. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.